காவல் ஆய்வாளர் திரு. சங்கர்கண்ணன் விளக்குத்தூண் காவல் நிலையம் அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. போக்குவரத்து கூடுதல் உதவி ஆணையர் திரு. செல்வின் மதுரை டவுன் அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. போக்குவரத்து புலனாய்வு பிரிவு 1 திருமதி வனஜா SSI அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. மதுரை டவுன் மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளர் வேதவல்லி அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. AVPS inspector TTL range SMT DIPA அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பாபு அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. மதுரை எஸ். எஸ். காலனி குற்றப்பிரிவு ஆய்வாளர் பிரியா அவர்களுக்கு இந்த மாதம் காவலர் ரிப்போர்ட் இதழ் வழங்கப்பட்டது. மதுரை கரிமேடு போக்குவரத்து சார்பாய்வாளர் சந்தானம் அவர்களுக்கு இந்த மாத இதழ் வழங்கப்பட்டது.